இந்த ஓடுகின்ற இந்த ஆறு தான் பாலியாறு. மழை இல்லை, அந்த சத்தம் கேட்க மாட்டேங்க, கேட்டுங்க. தண்ணியில் குளித்தா அப்படி இருக்கும். அதாவது வந்து சுத்தமான காட்டுக்குள்ளா காட்டுக்குள்ளால ஊடுருவி வருகின்ற இந்த காட்டாறு. ஆள் நடமாட்டம் இப்போ இங்கே ஃபுல்லாக இருக்காது. அதால் வந்து
வணக்கம் உறவுகளை. வந்து நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வந்து துணுக்காய் துணுக்காய் தாண்டி வந்து இங்கால வந்து மல்லாவி மல்லாவி டவுன், கொஞ்சம் தூரத்துக்கு போனால் மல்லாவி டவுன், மல்லாவி வீதியில் நிற்கிறேன். இன்றைய இன்றைய நாள் வந்து நான் மல்லாவி வீதியில் சில இடங்களை பார்க்கலாம் என்று வந்திருக்கேன். வந்து முதல்ல வந்து இந்த சந்தி இந்த பகுதியில் வந்து போனால் வந்து பாலியாற்றுக்கு போகுது. பாலியாறுன்னு சொல்லினா ஒரு போய் பார்க்கலாம். நான் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்திருக்கிறேன். இந்த பாலியாற்று பகுதியில் ஒருக்கா போய் பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சரியான வெயில், மழை இல்லை தானே, சரியான வெயில் வெக்கையாக இருக்குது. சரி வாங்க பாலியாற்றுக்கு போயிட்டு தொடருவோம். ஒரு காட்சி ஒன்று இருக்குது பாருங்கள். முந்தியெல்லாம் வந்து இப்படித்தான் மாட்டு வண்டியில் வந்து வைக்கல்களை கொண்டு வந்து வீட்டில் வைத்து மாட்டுக்கு தீவனமாக பாய்த்தார்கள். இப்போத்த காலத்தில் வந்து மிஷினால் வந்து அருவி வெட்டு நடைபெறுவதால் அது இப்படியான வழக்கங்கள் இல்லை. இருந்தாலும் இந்த வன்னி பகுதியில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது இன்னமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது பாருங்கள். வைக்கோல் ஏற்றி கொண்டு போகிறார்கள். முந்தி மாட்டு வண்டியில் இப்போது வந்து உழவு இயந்திரத்தில் ஏற்றி கொண்டு செல்கிறார்கள். இந்த வீதியெல்லாம் போகணும். பாலியாறு இருக்குது. இந்த பகுதி முழுக்க வந்து வயல்வெளிகள் அறுவடை முடிஞ்சிருக்கு. அதாவது இறுதி போக முடிஞ்சிருக்கு. இனி இனி நிலம் பண்படுத்தப்பட்டு அடுத்து ஜனவரிக்கு வெட்டுவதற்கு ரெடியாக வந்து இந்த இடம் பண்படுத்தப்படும். இப்போ அறுவடை முடிஞ்சிருக்குது. வெளி வெயில் இருந்தாலும் குளுமையான பிரதேசம் நல்லா இருக்குது. சரியான வெயில் வெயில் தான் உடம்பை தாங்க இல்லாமல் தான் ஒரு கண்ணுக்கு ஒரு கிளாஸை வந்து நான் வாங்கி போட்டு வந்தேன். ஒரு விஷயம் காட்டணும் வந்து எருமை மாடுகள் எருமை மாடுகள் நிறைய மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. எருமை மாடு பண்ணு பட்டி, எருமை மாடு பட்டி இருக்குது நிறைய. இந்த வயல் முழுக்க வந்து மேய்ஞ்சு கொண்டு இருக்கு பாருங்கள். எருமை மாடு தயிர் மிகவும் டேஸ்டாக. கிழக்கு மாகாணங்களில் வந்து எருமை மாட்டு தயிர் தான் எல்லாராலும் பாவிக்கப்படுது. இங்கே வந்து மாட்டு தயிர் அப்படி தான் பாவிக்கணும். இப்போ சில இடங்களில் வந்து இங்கே எருமை மாடுகளும் வந்து கூட்டம் கூட்டமாக பண்ணையாக வளர்க்கணும். பாருங்கள், அழகான காட்சி ஒன்று இருக்குது.
வழியில் பாருங்கள், எருமை மாடு கூட்டம் தான் நான் சொன்னேன்ல, எருமை மாடுகள். இந்த எவ்வளோ அழகிய காட்சி பாருங்கள். கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த பாலியாறு தெரியுது. கிட்ட போய் பார்ப்போம். வந்தாச்சு பாலியாறு. இதுதான் பாலியாற்று பாலம்.
வீட்டில் வந்து ஒரு ஒரு ஊர் அவரை விசாரித்த இடத்துல அவரும் வந்து சொன்னார், இது பாலியாறுன்னு தான். அதை வச்சு கொண்டு தான் சொல்கிறேன், இது பாலியாறு. பாலியாறு பாலம் இடையில வந்து ஒரு ஆறு ஓடுது. இந்த ஆறு தான் இங்கே பாருங்கள், இந்த ஓடுகின்ற இந்த ஆறு தான் பாலியாறு. மழை இல்லை, அதில் வந்து விவசாயத்துக்கு திறந்து விடப்பட்டிருக்கிற அந்த நீர் மட்டுமே ஓடி ஓடிக்கொண்டிருக்குது. அந்த சத்தம் கேட்க மாட்டேங்க, கேட்டுங்க, நீர் ஓடிட்டு இருக்கு பாலியாறு. பாருங்க, ஒரு ஐம்பது நூறு மீட்டருக்குள்ளே இருக்கும் இதுன்ற நீளம். ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது, இரும்பால் தண்டவாளத்து கேடரால் செய்யப்பட்டிருக்கு. இப்போ செய்யப்படலை. இந்த பாலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தினுடைய வேலை திட்டங்கள் முடிக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அப்போ அதுக்கு முதலே துவங்கியிருக்கலாம். அவ்வளவு உறுதியான இரும்பிலான கீழே வந்து கான்கிரீட் இடப்பட்ட பாலம். இடையில கான்கிரீட் வந்து காலத்தில் போடப்பட்டிருக்கலாம். மற்றபடி இந்த கரையில் இருக்கிற இந்த தண்டவாளங்கள் வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், மிகவும் உறுதியான இன்று வரை வந்து அவ்வளோ பலத்தோடு இருக்குது. இந்த இதில் பார்த்தா தெரியும், இந்த இதில் போடப்பட்டிருக்குது. அந்த உலகம் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கம்ப்ளீட் ஆகிருக்குதுன்னு சொன்னால் இவ்வளோ காலம் இத்தனை வருடங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த பாலியாறு அவ்வளவு உறுதியாகவும் இன்னும் பாவனையில் இன்னும் எத்தனை ஆண்டுகள் மக்களுக்கு இது பயன்படும் பயன் கொடுக்கும் என்றும் தெரியல. அவ்வளவு உறுதியான பாலமாக இருக்குது. சரி, இருக்கா அந்த பாலத்துக்கு கீழே ஒருக்கா இறங்கி பார்ப்போம். பாலியாற்றுக்கு கீழே இருக்கா இருக்கா பார்ப்போம், போய் பார்த்துட்டு வருவோம். இங்கே பாருங்கள், ஒரு வைரவர் ஆலயம் வச்சு வழிபடுகிறார்கள் வந்து. இங்கே வந்து அந்த நீர் நிலை, அதாவது வந்து பாருங்கள் எவ்வளவு அமைதியாக இருக்குது. கீழ்ப்பகுதியிலேருந்து பார்க்கும்போது இவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. இந்த வாகனம் போகுது பாருங்கள். பாலியாற்று பகுதியை பாருங்கள் வந்து இங்கே பாருங்கள், ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பில் இந்த மரங்கள் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. தண்ணி சத்தம் சில்வாண்டைகளின் இறைச்சலை தவிர வேறு எதையுமே இங்கே பார்க்க முடியாமல் இருக்குது. அவ்வளவு அமைதியாக இருக்குது. அப்பப்போ இந்த வாகனம் வாகனம் வந்து இந்த வீதியால் இந்த பாலத்தால் போகுது வாகனங்கள், அப்பப்போ ஊர் வாகனங்கள் போய் வருது. மற்றபடி இந்த பாலத்தை பாருங்க, கீழே பகுதி கீழே வந்து மழை காலத்தில் இந்த பாலம் தொட்டு இந்த பாலம் வரைக்கும் வந்து நீர் பா சீறிப்பாயும்.
மற்றது வந்து இங்கே வந்து பிதிர்க்கடன், இந்த ஆற்றுல வந்து பிதிர்க்கடன்களை கூட நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். மிகவும் குளிர்மையான பகுதி இது. பாருங்கள், தண்ணிக்கு இப்போ அருகில் நிற்கவே எவ்வளோ குளிர்மையாக இருக்குன்ட்டு. தண்ணியில் குளித்தா அப்படி இருக்கும். அதாவது வந்து சுத்தமான காட்டுக்குள்ளாக காட்டுக்குள்ளால ஊடுருவி வருகின்ற இந்த காட்டாறு, இந்த பாலியாற்றின தண்ணி ஓடுகின்ற இந்த இதை பாருங்கள். நான் முன்பு ஒரு தடவை கூட இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். மிகவும் அழகிய பிரதேசம். இங்கே வந்தால் போக மனம் வராது. ஆனால் ஆள் நடமாட்டம் இப்போ இங்கே கீழே இருக்காது. அதால் வந்து சற்று பயமாக இருக்கும். மற்றும்படி இந்த பகுதி மிகவும் புனிதமான உன்னதமான குளிர்மையான பகுதி. இந்த இடத்த விட்டு போக மனமில்லை பாருங்கள். இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் அடுத்தடுத்து போய் ஆகணும். மருத மரங்கள் சோலை, மருத மர சோலைம்மா இங்கே பாருங்கள். மருத மர சோலை. இப்போ நாங்கள் சரியாக வந்து பாலத்துக்கு கீழே நிற்கிறேன். சரி, நாங்கள் அடுத்த இடத்தை நோக்கி போகலாம்.